தேர்தல் ஆணையம் பேஸ்ட்ல உப்பு இருக்கா உப்பு இருக்கா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சாப்பாடுல கூட உப்பு இருக்குன்னு இப்ப காமிச்சிருக்காங்களா இப்ப என்ன பண்ணிருக்காங்க எங்க கிட்டே கேள்விக்கிறீங்க இருங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் இப்போ நோட்டீஸ் பறந்துருக்கு யார் அந்த ரெண்டு பேர் பார்த்தலாமா வெல்கம் நண்பன் சிபி சக்கரவர்த்தி ஆணுங்கள் வருண் பிரதமர் மோடி அவருடைய சகாக்களில் சிலர் வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசுகிறப்ப அவரும் அவங்கள கூப்பிட்டு கண்டிக்க மாட்டார் யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா பிரதமர் மௌனமா சாதிச்சுக்கிட்டு இருந்தார் இப்போ அவரே அப்படி இறங்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு அதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி எதிர்கட்சியில் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க குறிப்பாக என்னென்னா கடந்த சில ஆண்டுகளில் விவசாயிகள் பிரச்சனைங்கிறது உச்சத்தில் இருந்தது குறிப்பாக ராஜஸ்தான் பஞ்சாப் உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலிருந்து இருந்து தான் டெல்லி நோக்கி எல்லாம் பண்ணாங்க அதனால விவசாயிகளுடைய கடும் எதிர்ப்பு பிஜேபி மேலே இருக்கு அப்போ என்னன்னா அக்னிபாத் திட்டம் விவசாயிகள் யாரும் இருப்பாங்க கொஞ்சம் வயசானவங்க மிடில் இருந்து கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்க அவங்களோட எதிர்ப்பு சம்பாரிச்சாச்சு பிஜேபி ஆமாம் அடுத்து அக்னிபாத் திட்டம் மூலமாக இளைஞடைய எதிர்ப்பையும் பிஜேபி சம்பாரிச்சு வச்சிருக்கு அடுத்து மல்யுத்த வீராங்கனைகள் அந்த போராட்டத்தின் மூலமாக பெண்களோட எதிர்ப்பையும் பிஜேபி சம்பாதிச்சு வச்சிருக்கு இவ்வளவு இருக்குல்ல சார் தாண்டி வேலை வாய்ப்பின்மை இருக்கு இன்ஃபிளேஷன் இருக்கு அவங்களால பதிலும் சொல்ல முடியாது அப்ப எதாவது நோக்கி நம்ம திசை திருப்பலாம் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா எல்லாரும் திசை திரும்புவாங்க நம்ம வந்து ஒரு பிரிவினை உண்டாக்கி வாக்குகள் அறுவடை பண்ணலான்ட்டு தான் பிரதமர் மோடி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தேர்தல் பிரச்சாரங்களை பயன்படுத்திருக்கதா வந்து சொல்றாங்க இன்னொன்னு என்னன்னா ராஜஸ்தான்ல முதல்கட்ட வாக்குப்பதிவுல பல இடங்கள்ல பிஜேபி ஏன்னா போன முறை வந்து இருபத்தஞ்சு சீட்ல இருபத்தஞ்சுக்கு வந்து ஜெயிச்சாங்க இந்த முறை பல்ல வாக்கு சதவீதம்ங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்கு முக்கியமாக இந்த ஸ்ரீநகர் தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுவத்தி நாலு புள்ளி மூணு ஒன்பது சதவீதமாக இருந்தது இப்போ எவ்வளோ இருக்குன்னா அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் தான் இருக்கு அடுத்து ஜெய்ப்பூரில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் இருக்கு இப்படி பல இடங்களையும் வாக்கு சதவீதங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு அதனால பிஜேபி பயப்படுறாங்க அங்க ம் வாக்ஸ் இதை அதிகமாகச்சுன்னா நம்ம ஜெயிப்போம் கம்மியாச்சுன்னா நம்ம தோப்போம்னு சொல்லிட்டு உளவுத்துறை தவணும் இருக்கோம் ஓகே அதான் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஏன்னா ராஜஸ்தான் பாஜக நிர்வாகிகளை நம்ம ஃபர்ஸ்ட் பேஸில் தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி கொஞ்சம் பயந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இவங்களோட பிரச்சாரம் எல்லாமே இன்னொரு விஷயம் அந்த பிரச்சாரத்தில் ராஜஸ்தான்ல தான் பேசியிருந்தாரு இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருந்தாரு அதுக்கு நாடு முழுக்க இருந்து பல்லாயிரம் கடிதம் கடிதங்களும் தேர்தல் ஆணையத்துக்கு போச்சு இவங்களுமே வந்து காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாம் புகார் எல்லாம் கொடுத்துருந்தாங்க இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில பதினோரு மணிக்குள்ள வந்து விளக்கம் அளிக்கணும் இதை பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி ராகுலுக்கு எதிராகவும் பாஜகல இருந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க இந்த பிரச்சனை கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அந்த புகாரே கொடுத்தாங்க அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ராகுல் வந்து நார்த் சவுத்துன்னு மக்களை வந்து டிவைட் பண்றாரு பிரிவினை ஏற்படுத்துறாரு மொழிவாரியா பிரிக்கிறாரு அதே மாதிரி வந்து அவங்க வந்து நாட்டில் வறுமைன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க நாட்டில் வறுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருந்தாங்க ஸோ அது வந்து இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல தேர்தல் ஆணையமும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அந்த பக்கமும் காங்கிரஸ்க்கும் என்ன அப்படின்னா அவருக்கும் அதே டேட்டு ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இது இந்த நோட்டீஸ் வந்து யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா இந்த பக்கம் ஜே பி அந்த பக்கம் மல்லிகார்ஜுன கார்கேக்கு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எழுபத்தி ஏழாவது பிரிவின்படி ஸ்டார் பேச்சாளர்களாக இருக்காங்க இவங்களாம் இவங்களுக்கு பொறுப்பு இவங்க பேசுகிறதுக்கு பொறுப்பு வந்து அந்த கட்சியோட தலைவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் போயிருக்கு ரெண்டையும் ஒரே தராசுல வச்சு ஈசிஐ வந்து அளந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்பவே காங்கிரஸ்லன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க ராகுல் அப்படி பேசவே இல்லை இவங்க வந்து இதை டைல்யூட் பண்றதுக்காக ராகுலுக்கும் சேர்த்து நோட்டீஸ்லாம் எல்லாம் அனுப்பிச்சு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்போவும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க ஆணையம் என்ன சொல்றாங்க ரெண்டு பேருமே புகார் இருந்துச்சு இப்போ ரெண்டு பேருக்கும் நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம் விளக்கம் கொடுக்கட்டும் அப்புறம் நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோங்க நடவடிக்கை எப்படி எடுக்க போறாங்க ரெண்டு பேருக்கும் அப்பயும் சிரிசமாக எடுப்பாங்க நம்ம பார்க்கணும் இல்ல விளக்கத்தை ஏற்றிட்டு ஓகே இது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டவும் வாய்ப்பு இருக்கு ரெண்டு பேரையுமே சொல்றேன் அதனால அது என்னங்கிறது பாக்கலாம் ஆனா வந்து வறுமை இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றதா சொல்றாங்கல்ல சரி பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்றாங்க இந்தியாவில் இருக்கிற எண்பது கோடி மக்களுக்கு நாங்க அரிசி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க ரேஷன் அரிசி எல்லாம் கொடுக்குறோம் இப்போ ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்க வறுமையில் இல்லையா அப்போ அவங்களாம் செழிப்பாக இருக்காங்கன்னு நம்ம நினைச்சு செழிப்பா இருந்தே ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாஜகலேருந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தப்ப செங்கல் எடுத்தாங்கல்ல அந்த மாதிரி இப்போ தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க தேசிய அரசியலில் அது பிரதமர் மோடி வந்து அதை சொல்ல இப்போ எதிர்கட்சி எல்லாருமே தாலி வச்சுதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க நேற்று பிரியா வந்து ஏ பட்டியலாம் போட்டாங்க பிஜேபி யார் யாரோட தாலிலாம் வந்து பறிபோச்சுங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஆமாம் இப்போ டிம்பிள் யாதவ் அகிலேஷ் யாதவோட மனைவியும் அவங்க எம்பியாவும் இருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா புல்வாமா அந்த ராணுவ வீரர்கள் எல்லாமே ஹெலிகாப்டர் வந்து கேட்டிருந்தாங்க பயணம் பண்ணுறதுக்கான ஹெலிகாப்டர் தர மறுத்து அவங்க வந்து தாக்குதலுக்கு உள்ளாகி அவங்களோட மனைவிகள் தாலிகள்லாம் பறிச்சதுக்கு காரணம் பிஜேபி தான் சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு ஆமா அது டெம்பிள் யாதவும் பயங்கரமாக பாஜகவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க இவங்க வந்து இப்போ மைன்புரியோட எம்பியா இருக்காங்க முலாயம் சிங் யாதவோட அந்த கோட்டைன்னு சொல்கிற இடத்துல இவங்க போன தேர்தலில் வந்து கன்னோஜ் அப்படிங்கிற ஒரு தொகுதியில் வந்து போட்டிட்டாங்க அங்கே வந்து சுப்ரதா அப்படிங்கிறவரு வந்து எதிர்த்து போட்டிட்டார் பாஜகவில் அவங்க கிட்ட இங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க இப்போ அந்த கன்னோஜ் தொகுதி யாருக்கு போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது பார்த்தா அகிலேஷ் அகிலேஷ் யாதவ் வந்து நானே கிளம்புறங்கிறேன்னு அவரே வந்து இறங்கி இறங்கியிருக்காரு இப்ப பாஜக வேட்பாளர் சுப்ரதா அவர் என்ன சொல்றாருன்னா இவர் வந்து தெரிஞ்சிருச்சு வேற யாரையாவது அனுப்பிச்சிருந்தா அது இந்தியா ஜப்பானுக்கு நடக்கிற ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி இருந்திருக்கும் இப்ப இந்தியா பாகிஸ்தான் மேட்சா வந்து அகிலேஷ் யாதவ் இதை மாத்திருக்காரு அவரே கிளம்புறங்கி இதுலயும் இந்தியா தான் ஜெயிக்கும் அவரு பாகிஸ்தானுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அகிலேஷ் யாதவ ஆனா அகிலேஷ் யாதவ் வந்து நாங்க நிச்சயம் ஜெயிப்போம் நிறைய தொகுதிகளில் இந்த முறை யூபியில எங்களுக்கு தான் சாதகமா இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு நம்ம அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பாக்கணும் அங்கே வந்து பிஜேபி முப்பது தான் ஜெயிக்கும் முப்பதுல இருந்து முப்பது ஜெயிச்சாரு அதிகங்கிறாங்க இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க இவங்க என்ன சொல்றாங்க பிஜேபி வராங்க எழுவதுல இருந்து எண்பது வரைக்கும் நாங்க தான்ங்கிறாங்க இல்லை இன்னொன்னு ஏன்னா ஊபி வச்சுதான் யார் ஆட்சி அமைக்க ஒரு முடிவாகும் மிகப்பெரிய ஒரு பெரிய அதுதான் வந்துட்டு பிரதமர் மோடி என்ன சொல்றாரு இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லனாரு நமக்கு தான் நானூறுனாரு ஆனா இப்ப என்ன சொல்றாரு இந்தியா கூட்டணி ஜெயிச்சுட்டா அஞ்சு ஆண்டுகளுக்கு அஞ்சு பிரதமர் இருப்பாங்க முதல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அடுத்த வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இப்படியே போயிட்டு இருக்கோம் இது வந்து உலக நாடுகள் நம்மளை பார்த்து கைகொட்டி சிரிப்பாங்க ஒரு கேலி கூத்தா மாத்துறாங்க இவங்க நாற்காலி பிரதமர் நாற்காலியை ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கு இந்தியா கூட்டணி அப்படின்லாம் சொல்லி பேசி பேசியிருக்காரு அதனால அவங்களுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு ஒரே பிரதமர் நான் வந்து அஞ்சு வருஷம் ஜாலியா இருப்பேன் ஆமா இல்ல ஜாலியா இருப்பார்னா மக்கள் பணி பார்ப்பார் இதுவே அவருக்கு ஜாலி தானே ஏன்னா அவர் புடிச்ச வேலையை பாக்குறதே ஜாலிங்கும் போது பேஷன்ல வேலைகள் செய்யறது மக்களுக்காக வேலை செய்யறதே பேஷன் அது ஆமா சரி இன்னொன்று என்னன்னா அந்த வாரணாசி தான் நிக்க போறாரு மூன்றாவது முறையாக அங்க வந்து தேர்தல் அலுவலகத்தை திறந்து வச்சிருக்காரு அமித்ஷா திறந்து வச்சுக்கிட்டு எனக்கான கௌரவமும் அதை நான் கருதுறேன் வாரணாசி வந்து ஒரு விலையும் பூமியா மாத்தி இருக்காரு வந்து பேசுகிறார் அமித்ஷா ஓகே இன்னொரு பக்கம் வந்து அமைதி தொகுதி ராபர்ட் வதேரா அவர் நிக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிகாரங்க அந்த ஏரியா முழுக்க போஸ்ட் அடிச்சிருக்காங்களா அது காங்கிரஸ் கட்சி அடிச்சாங்களா இல்ல இவரே ஆள் வச்சு அடிச்சிருக்காரா அதான் என்ன சொல்றாங்க அரசியக்காரங்க எங்க நாங்க அடிக்கவே இல்லைங்க எங்க பேரு சொல்லி யாரோ போஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டு கட்சியோட குழப்பத்தை விளைவிக்கிறாங்க யாரோ எல்லாம் இல்ல அவரு தான் அடிச்சிருப்பாரு நினைக்கிறேன் ஆனா அவர் என்ன சொல்ற ராபர்ட் வதேரா எனக்கு அரசியல் இறங்கணும்னு ஆசை இருக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு கிடைச்சா நிப்பேங்கிறாரு ராபர்ட் வதியரா ஆனா வந்து ராகுல் காந்தி திருப்பி நிப்பாரா அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கு ஏன்னா இப்ப நாளைக்கு வந்து இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு வந்து நடக்க போகுது முக்கியமா ராகுல் காந்தி போட்டிடுற வயநாடுக்கும் நாளைக்கு வந்து தேர்தல் நடக்குது இப்ப அது முடிச்ச உடனே அவருக்கே அறிவிக்கலாம்லாம் சொல்றாங்க ஓகே அவருக்கு வந்து தொகுதி அமைதியா இப்ப ரேபர் அலி பிரியங்கா காந்தியா அதெல்லாம் வந்து இன்னும் சொல்லாம இருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து இன்னொரு விஷயம் என்னன்னா ராகுல் காந்தி வயநாட்டுல வந்து போட்டிடுறாரு அங்க வந்து ஆழப்புழா அப்படிங்கிற ஒரு பகுதி அங்கே தமிழர்களும் பரவலாக வாழ்கிறதா சொல்கிறாங்க அந்த பகுதியில் ஒரு நான்கு பேர் வந்து துப்பாக்கியோடு வந்திருக்காங்க இவங்க மாவோயிஸ்ட் இல்லைனா நக்சல்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமெலாம் கிளம்பியிருக்கு இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா யாருக்குமே ஓட்டு போடாதீங்க ஓட்டு போடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடச்சிருக்கு மக்களுக்கு அதனால ஓட்டை புறக்கணிங்க தேர்தலுங்கிற மாதிரி அவங்க பேசுகிற வீடியோக்கள் வந்து வைரல் இருக்கு ஆனால் மக்கள் யாரும் அவங்க துப்பாக்கியோடு இருந்தால் கூட அங்கே பெரிய பயம்லாம் ஒன்றும் இல்லை அப்படியே அவங்க போய் போயிட்டுருக்காங்க அப்புறம் பேசிவிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க இது வந்து வயநாட்டில் வந்து நடந்திருக்கு இன்னொரு விஷயம் வந்து பீகார்லேருந்து ஒருத்தர் மணிஷ் காஷ்யப் அப்படிங்கிற யூடியூபர் இங்கே தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் நம்ம பீகாரை மக்கள்லாம் அடிக்கிறாங்க போட்டு அப்படின்னு பழைய வீடியோ எங்கேயோ ராஜஸ்தானில் நடந்தது வெளி மாநிலங்களில் நடந்ததுலாம் எடுத்து போட்டு வதந்தியை பரப்பிகிட்டு இருந்தாரு அதனால அரெஸ்ட் ஆகி உள்ளே இருந்து இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு ஜாமீனில் வந்தவர் நேராக போய் பாஜகவில் சேர்ந்திருக்காரு முன்னாடியே அவர் கொஞ்சம் பாஜக சார்பில் தான் பேசிகிட்டு இருந்தார் இப்போ அஃபிஷியலாக வந்து சேர்ந்திருக்காரு அவருக்கு வந்து ரெண்டு தகுதி இருக்கு இதுல பாஜக சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க வதந்தி பரப்புறது இன்னொன்னு அந்த கேஸ்ல இப்ப கைதாயிருக்காருல்ல கேஸ் வரைக்கும் வதந்தி இருக்கு நீ கரெக்டான ஆள் பண்ணு சேர்த்துக்கிட்டாங்கன்னு ஓட்டிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க ராகுல் காந்தி நேத்து வந்து இந்த பதினாறு லட்சம் கோடி எப்படி பகிர்ந்தளிப்பேன் பேசினார்ல ஆமா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா என்னுடைய வாழ்நாள் லட்சியமே இந்தியால இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் இது நான் வந்து போராடுவேன் அதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கார் இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி போடுறான் ஓகே அவர் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணார்ன்னா அமித்ஷா என்ன சொல்றாரு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருனா நீங்கள் பாஜக போடுற ஒவ்வொரு ஓட்டும் ராமராஜ்யத்துக்கு போடுற ஓட்டு அதை மறந்துடாதீங்க எல்லாரும் தாமரையில் ஓட்டு போடுங்கன்னு வாக்கு சேகரிச்சிக்கிட்டு இருக்காரு பட் இது மத ரீதியாக ராமர் வருது இப்போ நோட்டீஸ் அனுப்புவாங்களா அமித்ஷாக்கு முதல்ல மோடிக்கு என்ன அனுப்புறாங்கன்னு பார்ப்போம் அப்புறம் அமித்ஷாக்கு பார்ப்போமா சரி ஓகே அதே மாதிரி மாதிரி இந்த மோடி பேசினார்ல இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாருங்கிற அந்த பிரச்சனை இருக்குல்ல இதை வச்சுட்டு பாஜகவோட பிகேனார் மாவட்ட ராஜஸ்தானில் உள்ள பிக்கேனார் மாவட்ட சிறுபான்மையினர் அணி தலைவர் உஸ்மான் கனி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசியிருந்தார்னா இந்த மாதிரி மோடி பிரதமர் இப்படி பேசிட்டார் அதனால நாங்கள் இஸ்லாமியர்கள் பகுதிக்கு ஓட்டு கேட்டே போக முடியல எல்லாரும் வந்து பிரதமர் இப்படி பேசிட்டாருன்னு எங்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க சமாளிக்க முடியல அப்படின்னு வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார் செய்தியாளர் சந்திப்பு வச்சதே தப்பு அதுல மோடியை பற்றி கிளியரா பேசியிருக்கான்னு சொல்லி அவரை நீக்கிட்டாங்க கேள்வி என்று தெரிஞ்சா எதுக்கு அந்த செய்தி தலைவச்சு படுகிறீங்க அப்படியே போயிட வேண்டியது மைக் இருக்குன்னு தெரியாதே வேற போக டேக் டிரைவர்ஸ்னு போக வேண்டியது தானே கட்சி விட்டு அதனால வந்து அவர் அப்ப நீக்கி இருக்காங்க இதுவே ஒரு பிரச்சனையா மாதிரி இருக்கு ராஜஸ்தான்ல அதே மாதிரி ராஜஸ்தான் என்னன்னா ராஜ்புட்ஸ் ராஜபுத்தர்கள் வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்காங்க ஓ அதனால அவங்க எல்லாருமே உறுதியா பிஜேபி தான் வாக்களிப்பாங்கன்னா சொல்றாங்க அதனால கொஞ்சம் ஆட்டோ கண்டு போயிருக்காங்க பிஜேபி ஏன்னா போன டைம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிச்சாங்கல்ல ஆமா இந்த டைம் ரொம்ப கஷ்டங்கிறாங்க ஓகே டபுள் டிஜிட்ல வர்றது பிஜேபி நாளைக்கு செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வேற பாப்போம் இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் வடக்குல ஓரளவு பிரச்சாரம் பண்ணா கூட அந்த அளவுக்கு பத்தல இன்னும் தலைவர்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதுனால இங்கிருந்து இருந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து நானும் தேசிய தலைவர் தான் கிளம்பி போறாராமா அதுக்கான பிளான்ஸ் திமுக கிட்ட இருக்குதா சொல்கிறாங்க ஏன்னா இந்த வாரத்தில் தான் அண்ணா அறிவாலயத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்புறம் அமைச்சர்கள் நிர்வாகிகள்லாம் சந்தித்து பேசினாரு இந்த தேர்தலை ஒட்டி சில அமைச்சர்களுக்கு டோஸ் விழுந்ததாகவும் சொல்கிறாங்க இப்போ வந்து டெல்லிக்கு கிளம்பி டெல்லி அந்த மாதிரியான மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்களும் ஃபிக்ஸ் பண்ணலையா பட் இந்தியா கூட்டணி வீக்காக இருக்க இடத்துல நான் வந்து பிரச்சாரம் கிளம்பி கிளம்பியிருக்காராமா ஓகே அப்போ இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம் கிடைச்சிருக்கோம் உங்களுக்கு ஸ்டாலினே வராரா தமிழ்ல பேசிங்க வாக்கு சேகரிப்பார்கள் நமக்காக பெருமைப்படுவாங்க புரியாத எதிர்க்கும் டெல்லியில போய் தமிழ்ல பேசினா அவங்க ஹிந்தி ஹிந்தியில பேசுங்கன்னு என்ன சொல்லுவாரு ஹிந்தி தெரியாது போலாம் அதுவே வாக்குள்ள போயிட போகுது அது டிரான்ஸ்லேட் அங்கே சொல்ல மாட்டாங்க இப்போ இங்கே தான் சொல்லுவாங்க நிதிஷ்குமார் கேட்டார்ல இந்தியா கூட்டணி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணப்ப இந்தியெல்லாம் கற்றுக்கிறது இல்லை நீங்க என்னங்க நீங்க இங்கே தானே தேசிய மொழின்னு ர்வாலும் முதலமைச்சர் முகசலாம் அமைதி அமைதாங்க இருந்தாங்க அங்கே ஆமாம் அப்போ வந்து அப்புறம் இப்போ பிச்சுக்கு போயிட்டார் நிதிஷ்குமார் அதுதான் சரி திரும்ப இங்கே தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு வருவோம் இங்கே வந்து அண்ணாமலை ஆமாம் அண்ணாமலை மலை அது என்ன பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூரில் வந்து பல பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து அடுத்து அண்ணாமலை பக்கம் வருவோம் தமிழ்நாட்டில் எங்கே போட்டிருக்காரு அண்ணாமலை கோயம்புத்தூரில் இன்னைக்கு வந்து பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு குழு ஃபார்ம் பண்ணிருக்காங்க பீப்புள் அண்ணாமலையா இது என்ன வித்தியாசமான பேரா இருக்கு என்ன வந்து ஃபார்ம் பண்ணி என் வாக்கு எங்கே போனது நான் உயிருடன் தானே இருக்கேன் என் வாக்கு யார் போட்டா என் வாக்கு வாக்காளர் பட்டியல இல்ல இந்த மாதிரி பல பதாகைகள் ஏந்தி நிறைய பேருக்குலாம் அந்த பதாகை பிளக்கார்ட் எல்லாம் பிடிச்சிருந்தாங்க சரி அப்படியே கைக்கு போக்கஸ் பண்ணி எல்லா கையிலயும் மைய இருக்கு அதான் மறந்துட்டேன் மண்டை மறந்து கொண்டே மறந்துட்டேன் இல்ல இது இந்த பீப்புள் ஃபார் அண்ணாமலைங்கிறது ஒரு தன்னார்வ அமைப்பா நாங்களாவே ஆரம்பிச்சோங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்களாமா கடைசியில பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கத்திட்டு போயிருக்காங்க அங்கேயும் மண்டை மறந்த கொண்டே காமிச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக வந்து சொல்கிறாங்க ஆனா அங்க நேரத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரி மாவட்ட ஆட்சியாளர் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கணும் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் முன்னாடி தான் திருத்தப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியெல்லாம் நாங்க வெளியிட்டோம் கோவை மாவட்டத்துல மட்டும் முப்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க தெரிவிக்கவே கிடையாது அப்போ ஒரு லட்சம் மிஸ் வாய்ப்புமே ஏன்னா ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு வெளியிட்டே தான் இருப்பாங்க தெரிஞ்சிருக்கும் எதுலயும் இல்லையே அப்பர் எப்படி மிஸ் ஆகும்னு சொல்லிட்டு தேர்தல் நடத்தும் மதிய அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு கொடுத்ததுக்கு பிறகும் பீப்புள் ஃபார் அண்ணாமலை போய் சப்போர்ட் பண்றாங்க எதுக்காகன்னா இன்கேஸ் ஜூன் முடி நாலுல வந்து முடிவு வர வர ஆயிருச்சுன்னா ஒரு லட்சம் வாக்கு மிஸ் ஆயிருச்சு இருந்திருந்தா மட்டும் அன்னைக்கு வந்து ஒருவேளை அந்த டிஃபரன்ஸ் ஒரு லட்சத்துல இருந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லி கிளைம் பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் ஒரு லட்சம் வாக்குகள் அண்ணாமலைக்கு ஒரு கட்சிக்கு உள்ள பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை சரி இவங்க சொல்ற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு கூட வச்சுப்போம் அன்னைக்கு கூட்டி கழிச்சு பார்க்கலாம் அந்த ஒரு லட்சமும் உங்களுக்கே விழுந்துருந்துச்சுன்னா நீங்க ஜெயிச்சிருப்பீங்களா நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கலாம் ஆமா ஜெயிச்சாருன்னா அண்ணாமலை குழுக்கு தனியார் பதில் சொல்லுவோம் பீப்புள் ஃபார் அண்ணாமலையே அண்ணாமலை விட்டாருன்னு சொல்றாங்க சரி ஓகே இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் அவர் வந்து விசிகா வந்து கர்நாடகால வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பெங்களூர்ல உள்ள எல்லா தொகுதிகள்லயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு நியூஸுக்கு ஆதரவு இல்லையா அங்கேயே காங்கிரஸ் தானே ஆட்சியில வேற இருக்காங்க அங்க காங்கிரஸ் இருக்கறனால காங்கிரஸ்க்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு போயிருக்காரு இப்போ வந்து ஒரு ப்ரஸ் மீட்ல என்ன கேட்கறாங்கன்னா நீங்க கர்நாடகாலையும் விசிகாவை டெவலப் பண்றீங்க இந்த காவேரி ஷூவில் உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க தமிழ்நாடுல வந்து விசிகா வந்து காவேரி நீர் வேணும் தமிழ்நாட்டுக்கு அதுதான் நிலைப்பாடு ஆனா கர்நாடகாவில வந்து அந்த மக்களோட மனநிலையை பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும் காவிரி பிரச்சனையில மத்திய அரசு தான் ஒரு முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு ஆனா அங்க அந்த மக்களோட மனநிலை இல்லைங்கிறது நமக்கு தெரியும் இங்கே தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவெடுப்பாங்க விசிகா அப்படின்னா கர்நாடகா விசிகாவோட ஸ்டாண்ட் வந்து காவிரி நீர் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது உச்ச விவி பேட்டில் எவ்வளோ இருக்குன்னு என்னனோ அதே சமயத்தில் இவி மிஷின் இருக்கிறது என்னனோ எல்லாருக்கும் கூடி கழிச்சு பார்க்கணும் ஒவ்வொரு தொகுதியில அஞ்சு மட்டும் எடுக்காதான் வழக்கெல்லாம் போட்டுருந்தாங்க உச்ச நீதிமன்றம் கேள்வி எல்லாம் கேட்டு அந்த தேர்தல் வர அதிகாரியும் விளக்கலாம் கேட்டாங்க ஏன்னா இதுவுமே வாக்குச்சீட்டு முறைதான் அது எப்படி நாங்க என்ன வைக்க முடியும் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் அதை விசாரிச்சு தீர்ப்புலாம் கொடுத்தாச்சு அதெல்லாம் இங்க இருக்கிற நடைமுறைதான் முடிச்சு விட்டாங்க அந்த இதை அப்ப வந்து நிறைய கேள்விப்ப என்ன சொல்லுவாங்க போலீங்களா எதிர்பார்த்தாங்க அப்படி இல்லை ஆமா ஏன்னா அதே வாக்கச்சீட்டு நடைமுறை தானே ஈவிப்பட்ட ஊன என்ன எண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதே மாதிரி தான் அவங்க கடைசியில் ஆமாம் அதுக்கு வந்து பன்னெண்டு நாள் ஆகும் பதினஞ்சு நாள் ஆகும்லாம் தேர்தல் ஆணையத்திலேருந்து வேறு சொல்லிட்டு இருந்தாங்க இன்னொரு பக்கம் வந்து பாபா ராம்தேவ் வந்து பயங்கரமாக போட்டு தாக்கியிருந்தாங்க உச்சநீதிமன்றம் அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக வந்து பேப்பர்களில் விளம்பரம் கொடுக்க லென்ஸ் வச்சு தேடினா கூட அது கிடைக்காதுன்னு திரும்ப நீதிமன்றம் சொல்ல இப்போ இங்கிலீஷ் ஹிந்திலலாம் வந்து பெருசா கடைசி பேஜ்ல நல்ல அன்கண்டிஷனல் பப்ளிக் அப்பாலஜி கிடையாது எந்த அளவு இல்லைனாலும் கொஞ்சம் பெருசா போட்டுருக்காங்க போன தடவை கம்பேர் பண்ணும்போது எட்டுன்னா பத்து வச்சு அதனால வந்து கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம் இப்படிலாம் பண்ண மாட்டோம் கோர்ட்டுக்கு வந்து மரியாதையெல்லாம் கொடுக்குறோம் நாங்கள் ப்ரெஸ் மீட்ல பேசினது போன ஆண்டு டிசம்பர்ல ப்ரெஸ் மீட்ல பேசுனது தவறு தவறுதான் அப்படின்லாம் சொல்லி அந்த மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து ஒரு சோகமான செய்திதான் புதுச்சேரியில வந்து முத்தியால்பேட்டை அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஹேமச்சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க அவர் பேரு இவருக்கு இருபத்தாறு வயதாகுது இவர் உடல் பருமன் நூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேலே இருந்ததினால வெயிட்டை குறைக்கணும் கொழுப்பெல்லாம் ஆப்ரேட் பண்ணி வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு வந்திருக்காரு அங்கே வந்து உங்களுக்கு நிறைய டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியது இருக்குன்னு எடுத்துகிட்டு எட்டு லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்காங்களாம் அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வேறு ஒரு மருத்துவமனைக்கு போய் அங்கே நாலு லட்சம் தான் ஆகும்னு சொன்னதுனால அங்கே வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு அங்கே வந்து பரிதாபமாக வந்து உயிரிழந்திருக்காரு ஸோ இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க இப்ப வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் ரெண்டு நாள் அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு உத்தரவுலாம் போட்டிருக்காரு அதிகாரிக்கு பாப்பேன் ஏன்னா இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இந்த உடல்ல உடனடியா வந்து குறைக்கிறது அதே மாதிரி காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்றது இது எல்லாமே பெரிய ஆபத்துல தான் வைய முடியுது இன்னொன்னு அந்த டயட் இந்த பேலியோ டயட் எது டயட் சொல்றாங்க எல்லாமே எடுக்கலாம் மருத்துவ ஆலோசனை எடுக்கலாம் பழங்கள் மட்டுமே முழுசாக சாப்பிட்றது இல்லை பன்னெண்டு மணி நேரம் கேப் போடுறது எல்லாமே வந்து நம்ம உடலை நல்லா பார்த்துக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு ஒன்று பண்ணுறது கடைசியில் உயிரே இல்லாமல் அளவுக்கு போய் முடியுது அது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு நாள் மாம் கேட்குறாங்க பையன்ட்ட உன்னோட ஃபோனை தொடாமல் இரு மே மாதம் வரைக்கும் ஐபிஎல் அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்புறம் இந்தியன் டூ அப்புறம் கோட்டு அப்புறம் வேட்டையன் டிசம்பர் சென்னை வெள்ளம் இந்த வருஷம் வருமா இதுல இருந்து ஆட்சி மாற்றம் இல்ல ஆட்சி திருவிழி மூன்றாம் முறை எதுவும் போடவே இல்லையா அதான முக்கியமான மாற்று அதிசயம் ஆனால் உண்மை ஜியின் தேர்தல் பரப்புரையில் நிறைவு விட ராமர் அதிகமாக பேசப்படுகிறார் திரிபுரா நூறு சதவீதத்துக்கு மேல் வாக்குப்பதிவு டிஜிட்டல் இந்தியா அப்படித்தானே இருக்கும் அரசியல் இதெல்லாம் பிரதமர் மோடிக்காக வாரணாசியில் போய் அவருடைய தேர்தல் அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு எனக்கு ஒரு கௌரவம் எனக்கான வரமெலாம் பேசியிருக்காரு அமித்ஷா தாண்டி வந்து மோடிக்கு ஏதாவது ஒன்றுனா நண்பேன் நான் இருக்கீங்கிற மாதிரி மொதல் ஆளாக வந்து நிற்போம் அமித்ஷா இப்பவும் ஏதாவது மோடி பேசலாம் தப்புன்னு கிடையாது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோலாம் அப்படி தான் இருக்குதுன்னா பேசுகிறாங்க காங்கிரஸ்ங்க முக்கியமாக ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் இப்படி கொடுக்குறாங்க அவரு அவர் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க அவர் என்ன தான் ஜி வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க சரி அதனால அமிஷாக்கு என்ன எடுத்து கொடுக்கலாம் இருக்கேன் ஆனா வயசுல ரொம்ப மூத்தவர் தான் மோடி மூத்தவரு அமித்ஷா நினைக்கிறீங்க ஆனா மோடி வந்து எங்கரா தெரியவாரு ஏன்னா ஒரு யோகா அதெல்லாம் பண்ணி அந்த பாரம்பரியம் இது பண்ணி கொஞ்சம் யோகா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் அமித்ஷாவும் அமித்ஷா போட்டோ வந்ததுல நமக்கு தெரியல தெரியல பண்ண முடிய வாய்ப்பு இருக்கு ஜி என்ன பண்ணாலும் ஃபோட்டோவாக போட்டுருந்தால் நமக்கு தெரியுது சரி ஓகே ரெண்டு பேருக்கு வந்து தோஸ்து படா தோஸ்து விருது கொடுத்துட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நன்றி